Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தக்காளி சாம்பார் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சாம்பாரோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். குழந்தைங்களே செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே சமயம் சுலபமாகவும் செஞ்சிடலாம். வாங்க, இந்த தக்காளி சாம்பார் எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தக்காளி சாம்பார் செய்யறதுக்கு இப்போ குக்கரில் நான் ஒரு 400 கிராம் தக்காளி எடுத்து நாலு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட சேர்த்துக்கலாம். இப்போ 400 கிராம் தக்காளிக்கு நான் ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ இதில் ஒரு 10 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. பச்சை மிளகாய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு காரம் அதிகமாக பிடிக்காதுன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. நான் ஒரு 10 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு 15 பல் பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. இதெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஒரு 4 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 4 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா இறங்கிடுச்சு. இதில் இருக்க தண்ணியெல்லாம் நான் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது நல்லாவும் ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைக்கிறத விட பருப்பு கிடைக்கிற சட்டியில் கிடஞ்சி சாப்பிடக்குள்ள டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் பசங்களுக்கு அதை விரும்ப மாட்டாங்க. அது வாயில் போட துப்பி துப்பியாக இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கிறேன். தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், இப்போ அரைச்சாச்சு. நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க தண்ணியில் இதை சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிறத இதே போல் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வானல் அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு 3 காஞ்ச மிளகா சின்ன அப்பளம் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சாம்பாரை இதோட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்த பொழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு sambar பொடி சேர்த்துக்கிறேன். sambar பொடி இது வீட்டில் அரைச்சது. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை மேலே தூவிக்கிறேன். தூவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது நல்லா கொதிச்சு வந்ததும் நம்மளோட தக்காளி சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். இதில் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், கம கம கமன்னு நம்மளோட தக்காளி சாம்பார் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.